உடல் 3 வாரம் அசையாமல் இருந்தால் உங்களுடைய இதயம் பார்த்தீங்கன்னா 30 வருடம் முதுமையாக ஆயிடும். அப்போ உடல் அசைவுங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு பாடி அசைவும் தான் நம்மளை வாழ வைக்கும், இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதனால் நம்ம காலையில் வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுறதை தாண்டி நம்ம ரெகுலராக நம்ம உடலை அசைந்து கொண்டே இருந்தால் தான் நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்மளும் யங்காக ஃபீல் பண்ணுவோம். கலோரிகள் தேங்காமல் கலோரிகள் ஈஸியாக பேர்ன் ஆகும், மற்ற டிசீஸ் வராமல் இருக்கும். அதனால் உங்களுடைய லைஃப் ஸ்டைலையே உடலை அதிகமாக அசைகிற மாதிரியும் வேலை செய்கிற மாதிரியும் நடக்கிற மாதிரியும் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்குங்க. அதிகமாக ஒரே இடத்துல ரொம்ப நேரம் படுத்துட்டு இருக்கிற மாதிரியோ உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியோ வச்சுக்காதீங்க. இதை ஒரு ரொட்டீனாக உடல் அசைந்து கொண்டே இருந்தால் உங்களுடைய இதயம் இளமையாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உடல் அசைவு குறைவானால் இளமையிலேயே முதுமையாயிடும். உங்களுடைய இதயம் பார்த்தீங்கன்னா 30 வருடம், 3 வாரம் நீங்கள் அசையாமல் இருந்தீங்கன்னா 30 வருடம் முதுமையாக ஆயிடும். அதனால் நிறைய அசைவுகளை கொடுங்க. அதுதான் உங்களுடைய உடலுக்கு இதயத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மருந்து.